ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் உபாசமகே நேர்கள் நினைவிருக்கும் அஸ்ரோகேசை பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற வழக்கத்தை கொண்டாடுறது சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்கிறது வந்து நம்ம மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி அன்றைக்கி பிறகு துலாத்தில் இருக்கக்கூடிய சூரியன் விருச்சிகத்துக்கு போகிற இந்த காலகட்டத்தை சௌரமான மாதம்னு சொல்கிறோம் சந்திரமான மாதங்கள்னு இருக்குது அது வந்து அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமையிலோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக பிரதமையிலோ வரக்கூடியது அது வந்து இந்த ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்களில் கடைபிடிக்கிறாங்க நம்ம சௌரமான மாதங்களை கடைபிடிக்கிறோம் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல்ல இப்போது வந்து சாரம் என்ன இந்த மாதம் பிறக்கும் பொழுது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசியாக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தின் கோள்சாரம் அப்படின்னு பார்த்தாலே ரிஷபத்தில் அதாவது காலபுருஷத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று கேது கன்னியிலும் சூரியனும் புதனும் விரச்சிகத்திலும் தனுசுவில் சுக்ரனும் கும்பத்தில் சனியும் ராகு மீனத்தில் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தலையனால் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மூணாம் தேதி பார்த்தா சுக்கரன் விருச்சிகத்திலிருந்து மகரத்துக்கு போகிறார் இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்கிறோம் இந்த மாத கிரகங்களை வச்சு இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்களை சொல்கிறோம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி முடவன் முழுக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது முடவன் ஐப்பசி மாதத்தினுடைய இது அனுபவிக்கணுன்ட்டு காவிரியில் குளிக்க வர்றது லேட் ஆகிடுறது ஒரு நாள் தள்ளி ஆகிடுறது அதனால் அந்த காலகட்டத்திலையும் அதாவது கார்த்திகை ஒன்றாம் தேதியிலையும் காவேரியில் குளித்தால் ஐப்பசி மாதத்தில் குளித்த துலாஸ்தானத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார் அதனால் இது முடவன் முழுக்கு அப்படின்னு பேர் மிகவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்தோம்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வாஸ்து நாள் வாஸ்து வந்து காற்றால் பதினோ பத்து பதினாலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் பொதுவாகவே வாஸ்து நாளில் வந்து வேறு எந்த திதி வாரம் கரணம் யோகம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை நட்சத்திரம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை வாஸ்து புருஷன் கண் விழிக்கக்கூடிய நாளில் வந்து பூஜை போடுறது எல்லாமே விசேஷம் எல்லா விதமான கட்டங்களுக்கும் பூஜை போடலாம் அதை தவிர வீடு நிலம் வாங்குறதுக்கு அந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அதாவது பத்து நாற்பத்தி நாலு பத்து பதினாலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இந்த காலகட்டத்தில் இந்த தொண்ணூறு நிமிஷத்தில் எது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு பார்த்தோனால் முதல் பதினெட்டு நிமிஷம் வந்து நித்திரை விட்டு அவர் வந்து இது காலை கடன்கள் முடிக்கிறது அடுத்த பதினெட்டு நிமிஷம் வந்து அவர் குளிக்கிறது நீராடுவது மூன்றாவது பதினெட்டு நிமிஷம் கடவுளுக்கு பூஜை செய்வது நான்காவது பதினெட்டு நிமிஷம் பார்த்த அவர் வந்து உணவு அருந்துவது ஐந்தாவது பதினெட்டு நிமிஷம் வந்து அதாவது தாம்பூலம் தரிப்பது இந்த உணவு அருந்த காலத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலமான கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் எந்த ஒரு விஷயமும் வீட்டின் மனைகோள் எழுதல் வீட்டின் மனை பூஜை போடுதல் அதாவது மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது அதாவது ஏற்கனவே வீடு இருக்குது வீட்டுக்கு மேலே வந்து ஃபர்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக அந்த காரியங்கள் தடை இல்லாமல் நடக்கும் இந்த காலத்துக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை எந்த ஒரு அதாவது காலம் யமகண்டம் எந்த ஒரு விஷயமும் பார்க்க தேவையில்லை புருஷன் கண்மழிக்கும் நேரத்தில் பண்ணக்கூடியது நிச்சயமாக நடைபெறும் இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் இருபத்தி அதாவது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு கார்த்திகை அமாவாசை மிகவும் ஏற்றமானால் அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராக சுவாமி பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பரணி தீபம் அதாவது கார்த்திகை மாதத்தில் வந்து பரணி தீபம் ரொம்பவும் விசேஷம் திருவண்ணாமலையில் மிக பெரிய ஏற்றம் அன்றைக்கி பார்த்தலையானால் இது சிவனுக்கு பெரிய ஏற்றமான காலம் பிரதோஷ காலம் வேறு அன்றைக்கி சாயந்தரம் ஆறு பத்து மணி ஆறேகால் மணி தான் திரையோதசி இருக்குது அதனால் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆரேகால் வரலும் பிரதோஷ காலம் வேறு இருக்குது மிகப்பெரிய ஏற்றமான காலம் பரணி தீபம் அன்றைக்கே தான் கிருத்திகையும் இருக்குது கிருத்திகை தீபம் எல்லாமே அன்றைக்கி திருக்கார்த்திகைன்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பௌர்ணமி வருது கார்த்திகேயனுடைய பௌர்ணமியாக இன்றைக்கி வருது ஸோ இந்த மாதம் மொத்தமே வந்து நல்ல விசேஷமான நாட்கள் நல்ல ஒரு ஏற்றமான நாட்கள் நிறைய முகூர்த்தங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள் திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமான நாட்களாக இந்த மாதம் கருதப்படுறது சரி இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் என்னென்ன அதாவது என்ன சொல்கிறது இந்த மாதத்தில் வந்து எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இந்த உங்களுக்கு ஏதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறோம் அந்த கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் நான் அதாவது ஜாதகத்தை போடும்பொழுது நட்சத்திர சந்தி ராசி சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை போட்டு தசாபுக்தி அந்திரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்து அதற்கு பிறகு இந்து இன்றைய கோள்சாரம் பிரகாரம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கார்த்திகை மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் மேஷம் அஸ்வனி பலனி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் நான்காம் இடத்துல நீச்சம் பெற்று இந்த மாதம் பார்த்தேன்னா கார்த்திகை மாதத்தில் ராசிநாதன் நான்காம் இடமான உங்களுடைய சயன் அதாவது உங்களுடைய சுகஸ்தானத்தில் நீச்சம் பெற்று போயிருக்கிறதுனால உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டடாக ஃபோக்கஸாக இருக்கிறது நல்லது உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மனசுக்குள்ள சிறிது பயம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா நாலாம் இடத்துல வந்து நீச்சப்பட்டு செவ்வாய் இருக்கிறதுனால ராசிநாதனே செவ்வாய் நாலாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கு அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த மாதம் பார்த்து இல்லையானால் அதாவது கார்த்திகை மாதத்தில் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்க அதனால் குழந்தைகள் மூலியமாக திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பும் குழந்தைகள் வெளிநாடு வெளி ஊர் பெரு வரக்கூடிய வாய்ப்பும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் சுக்குரன் வந்து இந்த மாதத்தில் மூணு பன்னெண்டு வரலம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஒம்பது ரெண்டு பரிவர்த்தனை யோகம் அமையிறது சுக்கரன் ஆட்சி பெற்றதாகவும் குரு ஆட்சி பெற்றதாகவும் ஆட்சி பெற்று வக்கரகதியில் இருக்கிறதாகவும் கணக்கெடுத்துக்கணும் இந்த பரிவர்த்தனை யோகம் அமையிறதன் மூலியமாக பார்த்தாலே ஆனால் ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் ஆறாம் இடத்துல கேது பகவான் புதிய வேலை தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் சிறு சிறு தடைகளை உண்டு பண்ணாலும் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அதை தவிர வந்து போட்டி தேர்வுலெல்லாம் வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக ஒர்க் பண்ணுறது நல்லது ஏன்னால் கேது பகவான் ரொம்ப அதாவது ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுத்துருவார் அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போட்டித் தேர்வு எழுதுகிறவாழ்ல ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது நிச்சயமான வெற்றி உண்டு இருந்தாலும் நல்ல ஹை ஸ்கோரிங்கில் வரணும் அப்படின்னா ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக படிக்கணும் கேது பகவான் கொஞ்சம் வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுத்துருவர் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதும் அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்கிறது மூலியமாக என்ன அப்படின்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால ஒரு ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு இப்போ வேலைக்காக போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு போய்ட்டு வர கட்டத்தில் வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர பன்னெண்டாம் இடத்தில் ராகு பகவான் வரை இருக்கிறதுனால வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரும் அதை தவிர வந்து வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவளையெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதம் வந்து பதினொன்றாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சி பெற்ற சனியே அதாவது லாபாதிபதியே லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தலையானால் செய்யக்கூடிய தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும் பத்து பதினொன்று அதிபதி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால செய்யக்கூடிய சொந்த தொழிலில் திடீர் பண லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு சு சுக்கரன் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல போகிறோம் பத்தாம் இடத்துல போகும்போது உங்களுடைய ராசிநாதனை பார்க்கறதுனாலையும் சுக்கரன் வந்து ஒரு சுபர் என்பதனாலேயும் ராசிநாதன் நீச்சப்பட்ட ராசிநாதன் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாகாமே தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதுவும் வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து சூரியனும் பித்திருக்காரகன் மறையிறதும் ஒம்பதாம் இடத்துல வந்து இந்த மாதம் ஆரம்பத்துலேருந்து பரிவர்த்தனை யோகத்தில் குரு வக்கரகதியில் இருக்கிறதும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் தொழிலில் நல்ல அபிவிருத்தி இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது நல்லது போட்டித் தேர்வு எழுத வேண்டியவர்கள் கண்டிப்பாக போட்டித் தேர்வுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லது ஏன்னால் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கிறது நல்லது கிடையாது கொஞ்சம் பொறுமையாக இருங்க பொறுமையாக படிங்க ஒரு தடவைக்கு நாலு தரம் பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மாதத்தில் புதிய வேலை கிடைக்கும் வேலையினில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையில் ஏற்றம் கிடைக்கும் ஏற்றம் கிடைக்கிறதுனா உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இதன் மூலியமாக வெளியூர் வழி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் வரும் இந்த மேஷராசி அன்பர்கள் அதுவும் வந்து இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் ரத்தம் சம்பந்தப்பட்ட தொழில் அதாவது ரத்தம் சம்பந்தப்பட்டதுனா அந்த மருத்துவ உபகரணங்கள் இரத்தம் உபகரணங்கள் தவிர வந்து மருந்து சம்பந்தப்பட்ட வியாபாரம் இரத்த சம்பந்தப்பட்ட வியாபாரம் மருத்துவர்கள் இவர்களுக்கெல்லாம் செவிலியர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் உண்டு செவிலியர்களுக்கெல்லாம் வெளிநாடு சான்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது நர்சஸுக்கெல்லாம் வந்து பார்த்தாலே இல்லையானால் சர் ஆறாம் இடம் சர்வீஸை குறிக்கிறது அங்கே கேத்து இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துன்னு இருக்கவாளுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் சந்திராஷ்டம நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வழிமாவில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அரை டம்ளர் பசும்பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டிரமம் வந்து முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் அதாவது சந்திராஷ்டம நாட்கள் வந்து முப்பதாம் தேதி ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதி மூணு நாட்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் இந்த மாதம் நீங்கள் போய் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பாருங்க ஏன்னா கார்த்திகை மாதம்னு சொன்னாலே முருகனுக்கும் ஐயப்பனுக்கும் ரொம்ப விசேஷம் அதனால் அவசியமாக வந்து முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு வாங்கோ அதாவது திருச்செந்தூரில் போய் முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்